அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கணேஷ்குமார். இது ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு. இந்த ஒரு 2-3 மாசமா நான் நிறைய பார்க்குற கேஸ் என்னன்னு பார்த்தோம்னா, தொண்டை வலி, தொண்டை எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல், டிசென்ட்ரி, வயிற்றுப்போக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூலக்கடுப்பு, இதுதான் நிறைய கேஸ். நிறைய பேர் வந்து தொண்டை வலி டாக்டர், எனக்கு தொண்டை எரியுது, இது கொரோனாவா இருக்குமான்னு சொல்லி பயந்துக்கிட்டுலாம் வந்து கேட்குறாங்க. என்னன்னா, நம்ம எடுத்துக்கிற கஷாயங்கள், அதாவது காலையில் எந்திரிக்க வேண்டியது, எதையாவது ஒன்று காய்ச்சி வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டியது. நிலவேம்பில் ஆரம்பித்து நிலவேம்பு, கபசுர குடிநீர், எலுமிச்சம்பழ கஷாயம், அப்புறம் என்னென்ன இருக்குதோ மிளகு, சீரகம், என்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் கஷாயமாக்க வேண்டியது. அதே மாதிரி வேப்பிலை, ஒரு இலதலை விடாமல் எல்லாத்தையும் கஷாயம், என்ன வேணால் என்ன எல்லாம் நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க யூடியூப் அது இதுன்னு நிறைய, எல்லாத்தையும் கஷாயமாக்கி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட வேண்டியது. இயற்கை வந்து ஒரு அழகான கோழை படலத்தை வந்து நம்ம பாதுகாப்புக்காக வாயில் ஆரம்பிச்சு ஆசன வாய் வரைக்கும் அந்த ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம பண்ற எல்லா அட்டுழியத்திலிருந்தும் அது காப்பாத்துது. பிரியாணி சாப்பிடுவோம், ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், கண்டதை சாப்பிடுவோம், பரோட்டா, சால்னா, காரம், கண்ணா அப்படின்னா அது அத்தனையும் இந்த தொண்டையினுடைய சதைப்பகுதி, வயிற்றினுடைய சதைப்பகுதி வந்து புண்ணாயிராம பாத்துக்கிறது வந்து அந்த கோழை படலம் தான். ஆனா அது எவ்வளவு தாங்கும்? ஒரு 4 மாசமா வெறும் வயிற்றுல அதை குடிச்சு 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 என்ன ஆகுதுன்னா, அந்த கோழை படலம் வந்து என்ன ஆகும்னா ஃபுல்லா வந்து அரிச்சு புண்ணாயிருது. அப்ப நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு நேரடியா தொண்டையினுடைய சதைப்பகுதியில போய் படுறதுனால ஒரு எரிச்சல் வருது, வயிற்றினுடைய சதைப்பகுதியில படுறதுனால எரிச்சல் வருது. சிறுகுடல்னா எரிச்சல் வந்துடும், வயிற்றால போக ஆரம்பிச்சிடும். அதே வந்து ஆசன வாய் வழியா போகும்போது பைல்ஸ், மூலக்கடுப்பு, ரத்தப்போக்கு இதெல்லாம் வந்துடும். இந்த கபசுர குடிநீர் ஆகட்டும், நிலவேம்பு குடிநீர் ஆகட்டும், இது எதையுமே வந்து வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. டப்பால போட்டிருப்பான், பெட்டர் ரிசல்ட் வேணும்னா வெறும் வயிற்றுல எடுங்கன்னு போட்டிருப்பான், அல்லது மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுங்கன்னு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வயிற்று பிரச்சனை ஏற்கனவே மருந்து மாத்திரை எல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கிற வயிற்று பிரச்சனை உள்ளவங்க சாப்பாட்டுக்கு பிறகு எடுக்கலாம், ஒன்றும் செய்யாதுங்க. ஏன்னா நிறைய இதை குடிச்சு குடிச்சு இந்த ஜென்மத்துல மட்டும் கிடையாது, அடுத்த 2-3 ஜென்மத்துக்கு வந்து கொரோனா வந்துடக்கூடாதுன்னு நம்ம போராடினதுல என்ன ஆகி போச்சுன்னா வயிறெல்லாம் புண்ணாகி போச்சு. அப்ப இந்த மாதிரி உள்ளவங்க டிகாக்ஷன், நம்ம டீ என்ன பண்றோம், ஸ்ட்ராங்கா வேணும்னா ஸ்ட்ராங்கா போடுறோம், லைட்டா வேணும்னா லைட்டா போட்டுக்கிறோம். அந்த மாதிரி அதுல இருக்கிற மாதிரி 300 மில்லி தண்ணியை வந்து 30 மில்லியா சுருக்கி அதை வந்து வெறும் வயிற்றுல குடிச்சு அதை வயிற்ற புண்ணாக்கி அப்படிலாம் கிடையாதுங்க. சிம்பிளா ஒரு ஸ்பூன் போட போறோம், ஒரு 2-3 கொதி விட்டு வடிகட்டி லைட்டா குடிச்சுக்கோங்க, வெது வெதுன்னு குடிச்சுக்கோங்க, சாப்பாட்டுக்கு பிறகு குடிச்சுக்கோங்க. அதுவும் டெய்லி குடிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. வாரத்துல ஒரு நாள் அல்லது 2 நாள். இல்ல எனக்கு இந்த கஷாயமே ஒத்துக்கலைன்னா இருக்கவே இருக்க ஆர்சனிக் ஆல்பம் ஹோமியோபதி மருந்து காலையில வெறும் வயிற்றுல சப்பி சாப்பிடலாம், சாப்பிட்ட பிறகு சப்பி சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் செய்ய போறது இல்லை.
அதனால இந்த மாதிரி, ஏன்னா வயிற்றுல புண்ணாச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாதுங்க. இப்போ தோலில் ஒரு புண்ணாகுது, அது மேலே தண்ணி படாமல் பார்த்து மருந்தை போட்டு அது பிக்காமல் பார்த்து இதெல்லாம் செஞ்சாலே 10 நாள் ஆயிரும். இப்போ ஈரத்திலேயே இருக்கிற புண்ணு ஆறுறதுக்கு டைம் எடுக்கும் தானுங்க. அது மேலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சரி டிஃபன் சாப்பிட்றோம், மீல்ஸ் சாப்பிட்றோம், அதுக்கு இடையில என்னென்னமோ ஜூஸை குடிக்கிறோம், அத்தனையும் அந்த இனிப்பு புளிப்பு காரம் அத்தனையும் அந்த புண்ணு தாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை ஆறணும். அப்போ அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு வந்து பெட்டர் வராமல் பார்த்துக்கிறது, வந்துட்டா ஆறுறதுக்கு லேட்டாகும். இந்த மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் உணவு முறைகள் டயத்துக்கு சாப்பிட்றது, நல்லா மென்று சாப்பிட்றது, அதே மாதிரி மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம், வெந்தய தண்ணி சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கலாம், மோர் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இந்த வயிற்று புண்ணை ஆத்துறதுக்கு, ஏன்னா மருத்துவமும் உணவு முறையும் சேர்த்து தான் இந்த புண்ணை ஆற்ற முடியும். அவ்வளோ சீக்கிரம் அதை ஆற்ற முடியாது. அதனால கவனம். இது வந்து இந்த எதுக்கு நான் சொல்றேன்னா, எல்லாருமே வந்து நிறைய வேற வழி இல்லாமல் குடிச்சிட்டோம், பயம், விழிப்புணர்வு வேற, பயம் வேற. ஆனா நான் எல்லாம் பயந்தாச்சு. ஏன்னா டிவி பார்க்க பார்க்க பயம்தானே வருது, வேற வழி இல்லையே. சரி, ஒரு அம்மா அப்படிதான் வந்தாங்க கிளினிக்கு. ஒரு 20 நாளா வயிற்றுச்சல் டாக்டர் அப்படின்னாங்க. ஏன் சார், ஏங்க இதுக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த 20 நாளாக தான் பிரச்சனை. 20 நாள் அதெல்லாம் எல்லாம் கேட்குறேன், ஹிஸ்ட்ரி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான். திடீர்னு ஒரு 20 நாளா எப்படிம்மா திடீர்னு 20 நாளான்னா? அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை டாக்டர், பக்கத்து மாமி வந்து ஒரு 5 பவுனில் வந்து செயின் வாங்கியிருக்கு, அதுல இருந்து தான் அந்த வயிற்றுச்சல் அப்படின்னாரு. சார், இதுக்கு எங்கிட்ட வைத்தியம் இல்லை, நீங்கள் தான் அது வைத்தியம் பார்க்கணும், கொஞ்சம் காஸ்ட்லி வைத்தியம் போல இருக்கு, பார்த்துக்கோங்க, அப்போதான் சேர்ந்து சரியாகும். நான் மருந்தும் கொடுக்குறேன், ஆனால் வைத்தியம் வந்து உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். ஆகவே இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த கஷாய வகைகளை கொஞ்சம் பார்த்து பருகுங்கள். நன்றி.